காயத்ரி, ஏன்டி இப்படி பைத்தியமா இருக்க? ஆ? லூசு பொண்ணு. என்ன பண்ணிட்டு இருந்த அந்தமான்ல?
அந்த மாதிரில வேலை தான் செஞ்சிருந்தேன் ஏர்போர்ட்டில்.
ம்,
அங்கேயும் போயிட்டு அங்கேயும் ஃப்ரீயாக கிடைக்கும் சரக்கு, அது இதுன்னு சரக்கு எங்கே போனாலும் சரக்கு சரக்குன்னு தான்.
எப்படி அங்க சரக்கு கிடைக்கும்?
எப்படின்னா ஒரு நான் நாலு பாட்டில் அங்கே அலௌடு. இப்போ அந்தமான்லேருந்து அந்தமான் சரக்குன்னு ஃபேமஸ், அங்கேருந்து இங்கே கொண்டு வருவாங்க. நாலு பாட்டில் அங்கே அலௌடு. உங்கள் பேக் அவ்வளோ பிடிக்கல அப்படின்னா சிஎஃப்எஸ்காரங்க எடுத்து குப்பையில் போட்டுருவாங்க. நான் வந்து க்ளீனிங்கில் தான் இருந்தேன். அதனால் அதில் கிடைக்கும், ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு பாட்டில் கிடைக்கும். அதில் எல்லாம் சேர்ந்து அடிக்கிறது அப்படியே.
அங்கேருந்து தானே இங்கே கொண்டு வருவாங்க.
ஆமாம் மேம் சார்.
ஆ, ஓ, அங்கேயே குப்பையில் போட்டுருவாங்களா?
ஆ அங்கேயே பிடிச்சி போட்டுருவேன். ஏன்னா வந்து உடஞ்சிச்சின்னா மற்ற பேக்கு இதாகும் அப்படின்னால டேமேஜ் ஆகுனால உங்களுக்கு ரெண்டு ஆள் தான், ரெண்டு ரெண்டு தான் அலௌடு. நாலு கொண்டு போனீங்கன்னா ரெண்டை பிடிச்சி அங்கே வச்சிருவாங்க, டஸ்ட்பினில் போட்டுருவாங்க.
அங்கே வச்சிருவாங்க. டஸ்ட்பின்லேருந்து நீங்கள் எடுத்துடுவீங்க.
நாங்கள் குப்பையில் தான் மேடம் அதை போடணும். அவங்களும் எடுத்துக்க மாட்டாங்க, யாரும் எடுத்தாங்க. அப்போ நாங்கள் மேலே போயில நாங்கள் எடுத்து அடிச்சிருவோம்.
அப்படி பழக்கம் ஆயிடுச்சு.
அப்படி பழக்கம் ஆயிடுச்சு. அப்புறம் சர்க்கிளில் பக்கத்தில் பக்கத்து வீட்டில் சின்ன பிள்ளை இருக்கும்போது பக்கத்து வீட்டில் சரக்கு விற்பாங்க. அதை பார்த்து அப்புறம் பக்கத்தில் எங்கள் அப்பா அடிக்கிறது.